Kavalar Paarvai செய்திகள்.
அருண் IPS கூடுதல் காவல்துறை இயக்குனர் அவர்கள் இன்று மதியம் 3 மணியளவில் வேப்பேரி காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் சென்னை பெருநகர காவல் ஆணையராக பொறுப்பேற்கிறார். ரவுடிகளுக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில் சொல்லிக் கொடுப்போம். சென்னை காவல் ஆணையராக புதியதாக பொறுப்பேற்ற அருண் IPS அதிரடி. Kaval Paarvai crime reporter Vasanth, videographer Vinod.
Kavalar Paarvai செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.